பிரேம்நாத்தினுடைய நிகழ்ச்சிக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் பிரேம்நாத் நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு சென்னை வந்திருக்கோம். இதோ கிளம்பிட்டோம்.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஆ பிரேம்நாத் நிகழ்ச்சிக்கு சென்னைக்கு வந்திருக்கோம். என்னுடைய நண்பர் முனீஸ் அவர்கள் வந்திருக்கார் கூட. இன்னைக்கு ஷோ வந்து எங்கன்னா இது பழவந்தாங்கல் போகணும். பழவந்தாங்கல் போயிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். இப்போ மெட்ரோவில் இறங்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இறங்கிட்டு இருக்கோம்.
மெட்ரோவில் லிஃப்டில் இறங்கிட்டு இருக்கோம்.
லிஃப்ட்டில் இறங்கிட்டு இருக்கோம்.
உள்ள ஒரு பெரிய லிஃப்ட்டு, அதான் இறங்கிட்டு இருக்கோம் லிஃப்டில். மெட்ரோவில் லிஃப்டில் இறங்கிட்டு இருக்கோம். இறங்கிட்டு
இறங்கிட்டோம், இறங்கிட்டோம், இறங்கிட்டோம்.
ஆப்பா
வணக்கம். ஆலந்தூர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். நம்ம பிரேம் பிரேம்நாத் அவரோட நிகழ்ச்சிக்கு நம்ம விஜயகாந்த் குமார் சார் கூட்டி வந்திருக்காரு. அவர் தான் முதல் முதல்ல என்னை கூட்டி வந்திருக்காரு. சிறப்பான நிகழ்ச்சி செஞ்சு கொடுப்போம். ஓகே,
பிரேம்நாத் சாருக்கு முதல் முதல்ல வந்திருக்கு.
முதல் முதல்ல வந்திருக்கோம், பிரேம்நாத் சாருக்கு வந்திருக்கோம்.
சரி சரி.
Okay, thank you.
வணக்கம். நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவர் நம்மளுடைய ரஜினி வெங்கடேஷ் அண்ணா அவர்கள் இன்னைக்கு க சாயந்தரமே எங்களோட வந்து செஞ்சு வந்துட்டோம் ப்ரோக்ராமுக்கு. சாயந்தரம் வந்து எங்களோட இருந்து பார்ட்டிக்காரங்க கூட எங்களை கொண்டாந்து விடல இந்த பஸ் ஸ்டாப்புக்கு.
ஆமாம்,
அண்ணன் தான் என்ன ஒரு ட்ரிப்பு, நம்ம தல தளபதி செந்தில் சார் ஒரு ட்ரிப்பு கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுட்டு பஸ் ஏற்றி விட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு.
என்ன தீபு அப்படின்னு இருக்காரு.
ஆனால் நம்ம அறக்கட்டளையினுடைய துணைத் தலைவருடைய சேவை எப்பயுமே நல்லா இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆ
ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. செந்திலே பாராட்டினார்.
ஆமாம், உண்மையிலே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நாங்கள் வந்து வேற ஒருத்தங்க நிகழ்ச்சிக்கு வந்தோம்.
நீங்கள் வேணால் கேளுங்க.
அண்ணன் வந்து வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டு வர்றதா இருக்கட்டும், டீ வாங்கி தர்றது, டிஃபனு, ஸ்நாக்ஸு, தண்ணி பாட்டிலுன்னு எல்லாமே வாங்கி கொடுத்து இப்போ கூட ஆ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கு பைக்கில் எங்களை ரெண்டு வாட்டி ட்ரிப் எடுத்துகிட்டு வந்து பஸ் ஏற்றி விட்டு தான் கிளம்புறேன்ட்டு இருக்கார்.
இப்போ கூட போகும்போது தண்ணி பாட்டில் இருக்கான்னு கேட்குறாரு.
உண்மையிலே இந்த மாதிரி நல்ல மனிதர்களை சந்திக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். Thank you, தேங்க்யூண்ணா.
இவர் நம்ம ஏழைகளின் இதய துடிப்பு அறக்கட்டளையில் துணைத் தலைவராக இருக்காருன்னா அந்த ஒரு இவருடைய நல்ல எண்ணங்கள் தான்.
என்னங்க
அண்ணன் கரெக்டான ஆளை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு.
thank you.